புரிஞ்சுக்கணும். இப்ப இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும், இந்த கட்சி அந்த கட்சி நான் சொல்ல வரல, ஏற்கனவே ஆட்சி அமைத்த அனைத்து கட்சிகளும் விவசாயிகளுக்கு எதிராக தனி முதலாளிகளுக்கு ஆதரவாக செயல்படுகிறார் என்பதற்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். இன்னும் உங்களுக்கு ரொம்ப புரியுற மாதிரி சொல்றேன். ஒரு விவசாயியுடைய நிலத்துல ஒரு கரண்ட் கம்பம், இந்த கம்பம் இருக்கு. என் நிலத்துல இருந்து பக்கத்து நிலத்துக்கு வேற ஒரு விவசாயிக்கு கம்பம் எடுத்துட்டு போனோம்னா நான் அனுமதி கொடுத்தாதான் எடுத்துட்டு போக முடியும். ஏன்னா என்னுடைய பிரச்சனை அது என்னுடைய நிலத்துல இருக்குது, நான் அனுமதி கொடுத்தாதான் எடுத்துட்டு போகணும். அரசுக்கு என் மேல எவ்வளவு கரிசனம் பாருங்க. ஆனா உயர்மின் கோபுரம் அமைக்கலாம்னு வச்சுக்கோங்களேன், யாருடைய அனுமதியும் தேவையில்லை. அதுக்கு தந்தின்னு ஒரு சட்டம் 1800ல போட்டான். இப்ப அதன் பிறகு 2003ல போட்டுக்கிறோம், அந்த சட்டமும் அதே தான் சொல்லுது. அப்போ நமக்கு பொதுமக்களுக்கு ஒண்ணு தேவை அப்படின்னா நாம அடிச்சுக்கின்னு சாகணும். ஆனா பெருநிறுவனங்களுக்கு தேவை அப்படின்னா இவர்கள் சட்டம் வந்து பெருநிறுவனங்களுக்கான சட்டங்களாக இருக்கும். இப்படிதான் எல்லா சட்டமும் இருக்குதுன்னு சொல்லி 2013ல நிலம் கையகப்படுத்தும் மற்றும் மறுகுடியமர்வு LARRன்னு சொல்லுவாங்க. அந்த சட்டம் வந்து ஓரளவுக்கு விவசாயிகளுக்கு சாதகமாக கொண்டு வந்தாங்க பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில். ஆனா அந்த சட்டத்துல வந்து மிக அழகான சட்டம்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த சட்டத்தின்படி நிலம் எடுக்க ஆரம்பித்தால் அரசுக்கான தேவைக்கு நிலம் எடுத்தார்கள் என்றால் 70% மக்கள் ஆதரவு தெரிவிக்க வேண்டும். தனியாருக்கு நிலம் எடுத்தார்கள் என்றால் 80% மக்கள் அந்த திட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்தால்தான் அந்த நிலத்தை எடுக்க முடியும். இப்ப பரந்தூரோ இல்ல மேல்மா பிரச்சனைக்கோ இந்த 2013 சட்டத்தை பயன்படுத்தினார்கள் என்றால் அவர்களால் நிலம் எடுக்க முடியாது. ஆனா என்ன பண்ணிட்டாங்கன்னா அதிமுக வந்து இந்த சட்டத்துல வந்து திருத்தம் கொண்டு வந்து இப்போ எடுக்கக்கூடிய நிலங்களுக்கெல்லாம் வந்து அந்த சட்டத்தை பயன்படுத்த தேவையில்லை என்ற அளவுக்கு அந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து இப்போ இந்த பழைய சட்டங்களையே பயன்படுத்தி இந்த நிலங்கள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த நிலங்கள்லாம் எடுக்கும் போது வளர்ச்சி வளர்ச்சின்னு பேசுறாங்க. நம்ம எல்லாருமே எது வளர்ச்சின்னு பேசுறோம், சிலர் பேசுறோம் யாருக்கான வளர்ச்சி அப்படிங்கிறத பேசுறோம். இப்ப பிரச்சனையே வந்து இந்த வளர்ச்சி யாருக்கானது? நீ வந்து எங்களுடைய மக்களுக்கு வேலை கொடுக்குறன்றல்ல, எங்களுடைய மக்களுக்கு நீ வேலை கொடுக்கறதுக்கு பதிலா நான் கேட்கிறேன், நீ நிலம் எடுக்கிற நிலத்துல என்ன ஏன் பார்ட்னர் ஆக்க கூடாது? நீ என் மக்களுக்கு தானே நீ வந்து நல்லது பண்ணணும்னு நினைக்கிற. நான் 5000 பேர் பாதிக்கிறேன்யா, 5000 பேர் என் பார்ட்னர் ஆகாதுல. நீ வந்து இப்போ இந்த பரந்தூருக்கு நீ எடுக்கிற நிலம் எடுக்கிற, உனக்கு உண்மையாவே என் மக்கள் மேல அக்கறை தான் இருக்குது இல்ல? எனது எல்லாருக்கும் ஒரு ஒரு கோடி ஒரு ஒரு ஏக்கரும், நான் 5 ஏக்கர் வச்சுக்கிறேன், என்னுடைய பங்கீடு 5 கோடி. அந்த மாதிரி ஒரு ஒப்பந்தம் போடலாமா? வந்து போடுவியா? உன்னுடைய நோக்கம் எங்களை வளர்க்கறது இல்ல, உன்னுடைய நோக்கம் முதலாளிக்கு எப்படி தரகு வேலை பார்க்கறது அப்படிங்கிறது தான் இந்த ஆளும் கட்சியினுடைய நோக்கமாக இருக்குது. அந்த மாதிரி திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில வந்து ஒரு வேடிக்கை ஒண்ணு இருக்குது. அதுக்காக தான் அந்த பேப்பர் எடுத்துட்டு வந்தேன். நானும் பேப்பர் பார்த்து படிக்கிற பழக்கம்லாம் இல்லை.
105 பக்கம் கொண்ட திமுகவின் 2021 தேர்தல் அறிக்கையில் பக்கம் 21ல வேளாண்மை மற்றும் விவசாயிகளின் நலன் அப்படின்னு ஒரு தலைப்புல வரிசை எண் 27 நாடாளுமன்ற நடைமுறைகளை புறக்கணித்துக் கொண்டு வந்த அந்த 3 வேளாண் சட்டங்களை போராடும் விவசாயிகளை அழைத்து பேச முன்வரவில்லை என்பது அதிர்ச்சி தரக்கூடியதாக இருந்ததாம் திமுகவினருக்கு. இப்ப 3 வருஷமா பரந்தூர்ல போராட்டுகிறாங்க, 2.5 வருஷமா மேல்மால போராட்டுகிறாங்க. எத்தனை பேர் அழைச்சு கூப்பிட்ட, அழைச்சு பேசிட்ட, ஒரு முறை கூட அழைச்சி பேசுறதுக்கு திராணி இல்லையா ஒருத்தருக்கு கூட இந்த திமுக? திமுகவை வந்து திராவிடர்கள் முன்னேற்ற கழகம்னு சொல்றதை விட திருடர்கள் முன்னேற்ற கழகம்னு சொல்றதா ரொம்ப சரியா இருக்கும். ஏன் தெரியுமா சொல்றேன்? இந்த 3 வருஷமா போராடக்கூடிய இந்த பரந்தூர் மக்களையோ இல்ல 2.5 வருஷமா போராடுற மேல்மா மக்களையோ உங்களால இது வரைக்கும் அழைச்சி பேசுறதுக்கு கூட திராணி இல்லாத நீங்க ஆட்சி அழைச்சிருக்கு. நீங்க எங்க நிலத்தை சட்டத்தின்படியா எடுக்க வரீங்க, திருடு தானே வரீங்க. அப்போ உங்களை நான் திருடர்கள் முன்னேற்ற கழகம் தானே சொல்ல முடியும். அடுத்தது அதே தேர்தல் அறிக்கையில பக்கம் 24ல வரிசை எண் 43, விவசாய உற்பத்தி பாதிக்கப்படும் வகையில் விவசாயிகளின் ஒப்புதல் இல்லாமல் விளைநிலங்களை வேறு பயன்பாட்டிற்கு மாற்றுவதை தடுத்திட நடவடிக்கைகளை மேற்கொண்டு விளைநிலங்கள் பாதுகாக்கப்படும். எப்படி முப்போகம் விளையக்கூடிய மேல்மாவையும் பரந்தூர் நிலத்தையும் எடுக்கிறது தான் வந்து இங்க சொல்லியிருக்கீங்களா? விவசாயிகளின் நலன் பாதிக்காத வகையில் நான் செய்வேன்னு சொல்லிட்டு இப்ப செஞ்சிருக்கிறது எல்லாமே முழுக்க முழுக்க அதற்கு எதிரான ஒரு செயலால் தான் இருக்குது. அடுத்தது இதுதான் இந்த பருத்தி மூட்டை அங்கே இருந்துக்கலாமேங்கிற மாதிரி தான். பக்கம் 28 வரிசை எண் 71, புஞ்சை நிலங்களையும் தரிசு நிலங்களையும் தகுந்த விளைச்சல் நிலங்களாக மாற்றிட நுண்ணீர் பாசன மேலாண்மை கொண்டு வருவாங்களாம். ஏற்கனவே நஞ்சையாக இருக்கக்கூடிய மேல்மாவையும் பரவந்துருவையும் வந்து அழிச்சிருவாங்களாம். அப்புறம் மேட்டு நிலத்துல கொண்டு வந்து இங்க நுண்ணீர் பாசனம் பண்ணுவாங்களாம். யாரை ஏமாத்துறீங்க இப்போ? மக்களே தெரிந்து கொள்ளுங்கள், 8 வழிச்சாலை அதிமுக பாஜக எதிராக போராடணும், திமுக ஆதரிச்சோம். இப்ப திமுக எதிராக மேல்மாவையும் இந்த பரந்தூர் போராடுறோம். இப்ப திரும்பி யாரை ஆதரிக்கணும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்திக்கோங்க. திரும்பி திரும்பி மாத்தி மாத்தி இவங்களையே ஆதரிச்சு திரும்பி திரும்பி இவங்க கிட்டயே நம்ம போய் கையேந்திட்டு நிக்க போறோமா, இல்ல நமக்கான மாற்று என்னங்கிறத நாம் சிந்திக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி திமுகவுடைய தேர்தல் அறிக்கையிலே வந்து தொடர்ச்சியாக பல்வேறு இடர்பாடுகள் இருக்குது. நம்ம இன்னும் என்ன கேட்கிறோம்னா, நீங்க பொதுவாகவே வந்து தனியார் முதலாளிகளுக்காக நீங்க உழைக்கிறீங்க அப்படிங்கிறத தாண்டி இவர்கள் சொத்து வாங்கி வச்சுக்கிறாங்க. ஒரு பேருந்து நிலையம் வேணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 5 ஏக்கர் நிலம் வேணும்னா அந்த 5 ஏக்கர் சுத்தி இவங்க நிலம் வாங்கி வச்சுக்கிறாங்க. வாங்கி வச்சுட்டு அந்த இடத்துல ஒரு புது பேருந்து நிலையம். நான் என்ன கேட்கிறேன்னா, உனக்கு 5 ஏக்கர் தானே பேருந்து நிலையம் வேணும், 10 ஏக்கர் நிலத்தை எடுத்துக்கோ, எங்க நிலத்தை 5 ஏக்கர் பேருந்து நிலையத்தை அமைச்சிரு, மீதி 5 ஏக்கர் எங்களுக்கு திருப்பி கொடு. நான் 5 ஏக்கர் 1 ஏக்கர் கொடுத்துருங்க, 2 ஏக்கர் கொடு, அரை ஏக்கர் கொடுத்துருங்க, கால் ஏக்கர் கொடு. அப்ப சுத்தி இங்க நிலம் கொடுத்தவன் இருப்பான்ல, உன் வளர்ச்சிக்கு நாங்க தடையா இருக்க மாட்டோம்ல, கூட வருவோம்ல.
ஏன் கொடுக்க மாட்டேங்கிற? அப்போ உன்னுடைய நோக்கம் எங்களுடைய வளர்ச்சி இல்ல, உங்களுடைய வளர்ச்சி, உன் கட்சிக்காரனுடைய வளர்ச்சி தான் வந்து தேவையாக இருக்குது. ஏற்கனவே வந்து தமிழ்நாட்டில் போதுமான அளவிற்கு தொழிற்பேட்டைகள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் எடுத்தாச்சு. இனி தமிழ்நாட்டில் தொழிற்பேட்டை என்ற தேவையே கிடையாது. ஏன் சொல்றேன்னா, நான் சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருந்தேன். இப்போ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு, ஏஐ வந்துருச்சு. இன்னைக்கு சாஃப்ட்வேர் இன்ஜினியரை கோடு அடிச்சுட்டு இருக்கவங்க பாதி பேருக்கு வேலை இல்லாம போக போகுது, கண்டுபிடிச்சு வேலை இல்லாம போக போகுது. இப்போ அனைத்து துறைகளிலும் வேலையின்மை வரப்போகுது, வந்துகிட்டே இருக்குது. சிறு குறு தொழில்கள் அனைத்தும் முடங்கி போச்சு. அப்படி இருக்கும் பொழுது ஏற்கனவே நீ சிப்காட்டுக்கு எடுத்திருக்கக்கூடிய நிலங்கள் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கே வேலை இல்லாம போக போகுது. இப்ப யாருக்கு நீ வேலை கொடுக்க போற? எனவே இந்த மக்கள் வந்து இனி வரும் காலங்களில் சிப்காட் வேண்டாம் அப்படிங்கறதுல தெளிவாக இருக்கணும். இந்த மாவட்டம் இல்லை, இந்த ஒரு சிப்காட் இல்லை, இனி எங்கேயுமே சிப்காட் வேண்டாம் அப்படிங்கறதா நம்மளுடைய கோரிக்கையாக இருக்கணும். இன்னொன்னு, இந்த வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லி நகரமயமாக்கல் பண்றது, இந்த மாதிரியான வேலைகள் அனைத்துமே இந்த மக்களை சொந்த நிலத்தில் அகதியாக்கக்கூடிய வேலைதான் இந்த திமுக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. நாம் அனைவரும் விழித்துக் கொண்டு இந்த ஏற்கனவே ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சிகளை நம்ப வேண்டாம். நாம் அனைவரும் நமக்கான மாற்றை தேர்ந்தெடுத்து நமக்கான அரசியல் அதிகாரத்தை பெறுவோம். வாய்ப்புக்கு நன்றி.
நன்றி. பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிராக தொடர்ந்து 1000 நாட்களுக்கு மேலாக போராடி வருகின்ற போராட்ட குழுவினுடைய செயலாளர் கதிரேசன் அவர்கள் இப்பொழுது உங்கள் முன்னிலையில்.
கடந்த 3 வருடங்களாக இந்த பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்த்து போராடி கொடுக்கின்ற 13 கிராம விவசாய பெருமக்களுக்கு ஆரம்பம் முதற்கொண்டே அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் எங்களுக்கு துணையாகவும் உற்ற ஆறுதலாக இருந்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இந்த காஞ்சிபுரம் மாநகரில் இரண்டாவது முறையாக மிகப்பெரிய ஒரு மாநாடு போல ஒரு கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். என்னுடைய நேரடியாக களத்திற்கே வந்து இந்த விமான திட்டம் இங்கு வேண்டாம் என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்போது ஆளுகின்ற திமுக அரசு ஒன்றை மட்டும் நீ மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அண்ணன் சொல்வதை போலதான் அவர் இருக்கிற வரை இங்கு விமான திட்டம் வராது. நாங்கள் இந்த விவசாய பெருங்குடி மக்கள் ஒரு நாளும் இந்த மண்ணை விட்டு தர மாட்டோம். அதாவது அண்ணன் சீமான் அப்படின்னு சொன்னா என்னுடைய தலைமை ஏற்று வராத, என்னுடைய தத்துவத்தை ஏற்று வான்னு சொல்ற ஒரே தலைவன் சீமான் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைவனை கொண்டிருக்கிற இந்த நாம் தமிழர் இயக்கம் இப்போ மிகப்பெரிய ஒரு மேடை அமைத்துக் கொடுத்தது பரந்தூர் போராட்டத்திற்காக, மேல்மா போராட்டத்திற்காக. கும்மிடிப்பூண்டிலிருந்து கன்னியாகுமரி வரை எங்கெல்லாம் விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்களோ, பாமர மக்கள் பாதிக்கப்படுகிறார்களாம், அங்கெல்லாம் அண்ணன் குரல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது.
எமக்கான அதிகாரத்தை எங்கள் கையில் கிடைக்காத வரை எங்கள் உரிமைகள் யாராலும் வழங்க இயலாது என்று நமக்கான அரசியல் விதைத்து உள்ளார் ஈழத்து தலைவன் திலீபன் அவர்கள். அந்த திலீபன் அவர்கள் சொல்லியதை போல நம்முடைய நாம் தமிழர் கட்சியினுடைய அதிகாரத்தை கொடுத்தால்தான் நமக்கான விடியல் கிடைக்கும். இந்த அதிகாரத்தை கொடுப்பதுன்னு சொன்னால் தேர்தல் மூலமாகத்தான் இந்த அதிகாரத்தை வழங்க முடியும். நாங்கள் இந்த பரந்தூர் போராட்ட குழு அண்ணன் கூறியதை போல ஒரு மிகப்பெரிய தவறை இழைத்து விட்டோம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணித்தோம். அது எவ்வளவு பெரிய தவறு என்பதை நாங்கள் இப்போது உணர்ந்துள்ளோம். ஆனால் இனி வரும் சட்டமன்ற தேர்தலில் இந்த பரந்தூர் போராட்ட குழு மட்டுமல்ல, இந்த விவசாய அமைப்புகள் ஒன்று கூடி அண்ணன் சீமான் அவர்கள் கரங்களை வலுப்படுத்தவும் எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளவும் இருக்கிற ஒரே தலைவராக கருதுகின்ற காரணத்தினால் இதை நாங்கள் முன்னெடுக்க தயாராக இருக்கிறோம். இந்த விமான நிலைய திட்டத்திற்காக ஒரே ஒரு தகவல் சொல்லிருங்க. இங்கே நீங்க மிரட்டி தான் வாங்குறீங்க. யாராச்சும் ஒரு விவசாயி எடுத்துக்கு கொடுத்தாங்க நிலத்தை, நீங்களா கூப்பிடுறீங்க, வேன் வைக்கிறீங்க, அந்த டெம்போவுக்கு நீங்க காசு கொடுக்குறீங்க, சாப்பாடு கொடுக்குறீங்க, கூட்டு வந்து நிலத்தை எழுதி வாங்குறீங்க. இதை விட அசிங்கம் என்னங்க இருக்கு? இது ஜனநாயக நாடா? உங்களால ஒரு விவசாயியை கன்வின்ஸ் பண்ணி உங்களை நிலத்தை வாங்க முடியல. சொல்லுங்க, இந்த விமான நிலையம் இவ்வளவு நல்லது இருக்கு, ஏன் நிலத்தை தரமான்னு பேசுங்க. இது வரைக்கும் 3 ஆண்டு காலத்துல ஒரே ஒரு கருத்து கேட்பு கூட்டம்னு கேட்கலங்க. இவங்க பேசுவாங்க ஜனநாயகத்தை பத்தி. இது ஜனநாயகமா? ஜனநாயக மாண்பு என்ன தெரியுமா? மக்களோட கருத்தை கேட்கணும். வாங்க, 13 கிராமத்தை ஒரு கூட்டத்தை போடுங்க, யாரா நிலத்தை அங்கேயே பத்திரத்தை வாங்கி அங்கேயே காசு கொடுத்துருங்களேன். அதை பண்ண முடியும் உங்களால. ஏன்னா உங்களால ஏகனாபுரத்தை மட்டும், ஏகனாபுரம், நெல்வா, பரந்தூர், நாகப்பட்டு, வளத்தூர், இந்த இவ்வளவு பெரிய கிராமங்கள் ஏறக்குறைய ஒரு 4000 ஏக்கர் விவசாய நிலம் மட்டுமே இருக்கு. இந்த விவசாய நிலத்தை அழிச்சிருங்க. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற ஒரே பகுதி இந்த சிறு பகுதி வந்து விவசாய பகுதிங்க. ஏற்கனவே இண்டஸ்ட்ரியல் ஆக்கிட்டீங்க. சிப்காட் எல்லாம் முழுக்க மாம்பாக்கம் சிப்காட், இருக்காட்டை சிப்காட், ஒரகடம் சிப்காட் எல்லாம் கம்பெனி ஆக்கிட்டீங்க. சாப்பாடு என்ன பண்ணீங்க தெரியல. காஞ்சிபுரம் மாவட்டம் கடைசி பகுதி தான். இதையும் அடிச்சிட்டீங்கன்னா ஒண்ணுமே விவசாயமே கிடையாது. நாங்க ஒன்னே ஒன்று தான் சொல்றேங்க. இந்த வளத்தூர் ஒரு பகுதி இருக்கு, அங்க பட்டியலின மக்கள் 430 ஏக்கர் விவசாய நிலம் வச்சுக்கிறான். இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்திலே அந்த வளத்தூர் பகுதி மக்கள் மட்டும்தான் அந்த பட்டியலின மக்கள் சொத்து இருக்கு. அந்த பட்டியலின மக்கள் சொத்து வச்சு கூடாது அவனுக்கு. அந்த பட்டியலின மக்கள் சொத்தை பறிக்க அதிகாரம் யார் கொடுத்தா? நீங்க என்ன சொல்றீங்க? நாங்க தான் வந்து உங்களை வந்து மேம்படுத்துறோம், நான் வந்து இலவசம் கொடுக்குறேன். ஏங்க, இலவசம் யாரும் கேட்கலங்க. அவன் நிலத்தை அவனுக்கு கொடுங்க. அவன் நிலம் நாங்க உரிமை. ஆனா அம்பேத்கர் சொன்ன மாதிரி நிலம் எங்கள் உரிமை. அந்த உரிமையை நாங்க ஒரு நாள் விட்டு தர மாட்டோம். அண்ணன் சீமான பின்னாடி நாங்க அணிவகுத்து நிற்போம் எங்களை பாதுகாக்க. நன்றி, வணக்கம்.
தாய் தந்தை இழக்கிறவன் அனாதையாகிறான், தாய் மண்ணை இழக்கிறவன் அகதியாகிறான். அனாதையாவது என்பது இயற்கையின் விதியாக இருக்கலாம், ஆனால் அகதியாவது என்பது ஆட்சியாளர்களின் சதி என்பதை தோலுரித்து காட்ட வருகிறார் மகளிர் பாசனுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் கார்த்திகா அவர்கள்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அகதி என்ற சொல், அகதி என்ற சொல் எவ்வளவு எளிமையாக பயன்படுத்தப்படுகிறது என்பதை பாருங்கள் தாய் தமிழ் சொந்தங்களே. 50 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழன் அகதியாக போனான். ஈழத்திலே இருந்து அரசியல் அகதியாக போனான். தமிழ் என்ற ஒற்றை மொழியை பேசுவதற்காகவே அடித்து துரத்தப்பட்டான். ஈழத்துல உன் நிலம் கிடையாது, உன் தாய் நிலம் கிடையாது என்று அரசியல் அகதியாக ஈழத்திலிருந்து துரத்தப்பட்டான் தமிழன். அடுத்து 1954 இருந்து 1963 வரைக்கும் 9 ஆண்டுகால காமராஜர் ஆட்சியிலே, பச்சை தமிழன் காமராஜர் ஆட்சியிலே பல லட்சக்கணக்கான மான தமிழர்கள் படித்தார்கள், உயர்ந்தார்கள். படித்தவர்களுக்கு தமிழ்நாட்டிலே வேலை கிடையாது. வேலை கிடைக்காத தமிழன் உலகம் முழுக்க போனான். அமெரிக்கா போனா, ஐரோப்பா போனா, ஆஸ்திரேலியா போனா, சீனா போனா, ஜப்பான் போனா, கொரியா போனா, எல்லா நாடுகளுக்கும் தமிழன் பொருளாதார அகதியாக போனான். பொருளாதார அகதியாக போனான். அகதி கிட்ட பிச்சை எடுத்து நாடு வளர்க்கிற ஒரு கட்சி எது தெரியுமா? அகதி கிட்ட பிச்சை எடுத்து ஐயா எங்க நாட்டுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியா, முதலீடு பண்ணியா அப்படிங்கிற ஒரு கேவலமான ஒரு ஆட்சி தலைவர் யாரு தெரியுமா? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற இந்த ஈன பிறவி. ஏ அவன் தான் உன் நாட்டுல வாழ முடியாது, என் படிப்புக்கேத்த வேலை இல்ல, வேலைக்கேத்த சம்பளம் இல்ல, சம்பளத்துக்கேத்த வரி இல்ல, வரிக்கேத்த அரசாங்க சேவை இல்லைன்னு சொல்லி உன் நாட்டை புறக்கணிச்சு ஜெர்மனில போய் வாழ்றாளையா. அவன்கிட்ட ஏன் நீ பொருளாதார முதலீடு கேட்கிற? வெக்கமா இல்லையா அவனுக்கு? உன் நாடே வேண்டான்டா, அவன்கிட்ட ஏன் கேட்கிற முதலீடு? திராவிட மாடல். இந்த திராவிட மாடலை அடுத்து வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை நாம தேர்ந்தெடுத்து வாக்களிச்சு, திராவிட ரெண்டையும் சேர்த்தா சொல்றேன், திமுக வேற அதிமுக வேற இல்ல, ரெட்டல உதயசூரிய ரெட்டல உதயசூரியனை மாறி நீங்க இல்ல அப்படின்னா இந்த தமிழ்நாட்டு தமிழர்கள் அகதியாக போவாங்க. எப்படி அகதியாக போவாங்க? சுற்றுச்சூழல் அகதிகளாக போவாங்க. நம்ம தாய் நிலத்தை நாமே வெறுத்து, நீர் செத்து போச்சு, நிலம் செத்து போச்சு, காற்று நஞ்சா போச்சு என்று நாம சுற்றுச்சூழல் அகதிகளாக மாறி போவோம். பல நாடுகளுக்கு மாறி போவோம். சொல்றால, இந்த சுற்றுச்சூழல் அகதிக்கான முதல் வித்து எங்க இருந்து வருது? கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்ததுல இருந்து வருது. இலங்கை அதிபர் சொல்றாரு, திசநாயக்க சொல்ற, அனுர திசநாயக்க சொல்ற, கச்சத்தீவை விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு. எப்படி கச்சத்தீவை விட்டு கொடுக்க மாட்டார்? ஏ அது ஓ நாடா? இது ஓ நாடா? கச்சத்தீவு ஈழத்தை சேர்ந்ததா? கச்சத்தீவு சிங்களத்தை சேர்ந்ததா? இலங்கை என்ற நாடு சிங்களவனுக்கா தமிழனுக்கா என்கின்ற விவாதம் நடந்துட்டு இருக்கும் போது கச்சத்தீவை எப்படி ஓ நாடுன்னு சொல்லுவேன்? கச்சத்தீவை விட்டு தர மாட்டோம் அப்படின்னா எங்கள் அண்ணன் சீமான் அவர்களுடைய ஆட்சியில கச்சத்தீவை தமிழர்கள் நாங்கள் தட்டி பறிப்போம், தட்டி பறிப்போம். நேரு சொல்றாருங்க நாடாளுமன்றத்துல, இந்த சின்னஞ்சிறு தீவை பத்தி விவாதிப்பதற்கு நான் தயாராக இல்லை, தயாராக இல்லை. இந்த சின்னஞ்சிறு தீவுக்காக இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருகிறது? இது குறித்து இனிமேல் நாடாளுமன்றத்தில் பேச நான் அனுமதிக்க மாட்டேன் என்று இந்திய நாட்டின் முதல் பிரதம அமைச்சர் நேரு சொல்லியிருக்கிறார். ஆனா அதே நேரத்தில் மேற்கு வங்கத்தை சேர்ந்த பெருபாரி என்கின்ற ஒரு நிலம், அந்த நிலத்தை அப்போது இருந்த பாகிஸ்தானுக்கு தாரை வார்த்து நேரு கொடுக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்கிறாரு. அப்போ பாகிஸ்தானுடைய நிலப்பரப்புல பெருபாரி யூனியன் சேரப்போகுது. அப்ப மேற்கு வங்கத்தை சேர்ந்த முதலமைச்சர் பி.சி. ராய் என்ன சொல்றாரு தெரியுமா? நேருவாவது மண்ணாங்கட்டியாவது பெருபாரி யூனியன் வங்காளத்தை சேர்ந்த ஒரு தாயிலம், அதை பாகிஸ்தானுக்கு கொடுக்க விட மாட்டேன் என்று சொல்லி நீதிமன்றத்தை நாடினாரு. அவருடைய கோரிக்கையை வெற்றி பெற்றாரு. நேரு தன்னுடைய கோரிக்கையை பின்வாங்கினார். அப்படி கச்சத்தீவுக்கு ஏன் செய்யல? ஏன் செய்யல? ஏன்னா கச்சத்தீவு 1974 தாரை வார்க்கப்படும் போது தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்தது மஞ்சத்துண்டு மாஃபியா கருணாநிதி. தமிழன் அல்ல, தமிழன் அல்ல. அதான் காரணம், அதான் காரணம், வேற எதுவும் காரணம் இல்லை. இன்னைக்கு சொல்றால ONGC, நான் கடல்ல இருந்து பெட்ரோல் எடுக்க போறேன், கடல்ல இருந்து எரிவாயு எடுக்க போறேன். நம்ம கடல்ல இருந்து உப்பு எடுப்போம், மீன் எடுப்போம். அவன் கடல்ல இருந்து எரிவாயு எடுக்கணும்னு வர்றான். என் மீனவ சமுதாய மக்களுக்கு நான் சொல்லுவேன், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கடல் வளமும் மீனவர்களுக்கு தான் சொந்தம், நாட்டு வளமும் மீனவர்கள் நமக்கு தான் சொந்தம். ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காக திமுக அதிமுக வாக்களிச்சு ஏமாறாதீங்க. உங்களுக்காக நாட்டுல எப்படி DSP, DGP, SP, inspector, sub inspector இருக்குதோ அதே மாதிரி போலீஸ் படையை, காவல் படையை, நெய்தல் படையை கட்டுவதற்கு எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தயாராக இருக்கிறார். நீ நெய்தல் படையை இறக்கி விட்டு பாரு, சிங்களவன் கப்பற்படை துண்டக்கான துணியக்கான இந்திய நிலப்பரப்புல இருந்து வெளியேறானா இல்லையான்னு பாரு, கடற்பரப்புல இருந்து வெளியேறானா இல்லையான்னு பாரு, பாரு. சவால். சிங்களவன் ஓடுறத நீ பார்க்கணும்ல, நம்ம பார்க்கணும்ல, அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. இது வரைக்கும் அவன் அடிச்சு நம்ம திரும்பி வந்தோம். இனிமேல் தமிழர்கள் நாம திருப்பி அடிக்கிற காலம் வந்து விட்டது. அதை உருவாக்குங்க. 2026ல நான் போட்டியிடக்கூடிய நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேலூர்ல ஏற்கனவே 2004 சுனாமி வந்து குத்துயிரும் கொலையுருமா கிடக்குது. அங்க மண் அள்ளுறதுக்கு இந்த திமுக ஆட்சி அதிகாரம் கொடுத்திருக்கு.
மண்ணல்றான், சவுட்டு மண்ணல்றான். அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர் IAS படிச்சவர் மாதிரியே பேசல. எப்படி பேசுறாரு? திமுக மாவட்ட செயலாளர் மாதிரி பேசுறாரு. ஆயிரக்கணக்கான மக்கள், பிரதாபராமபுரத்தை சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் போராடினார்கள், வீதிக்கு வந்தார்கள். ஆனாலும் பயன் என்ன? ஒரு பயனும் இல்ல. மண்ணள்ளிக்கிட்டே இருக்கான். அதை தடுக்கணும் நாங்க நினைக்கிறோம். மறுபடி சுனாமி வந்துச்சுன்னா, மறுபடி பேரழிவு வந்துச்சுன்னா, ஆழி பேரழிவு வந்துச்சுன்னா அதை தடுப்பது எப்படி? எப்படி? நாகப்பட்டினத்துல சொன்னாங்க, பேசினாங்க, CPCL போராட்டம், 4 ஆண்டு கால போராட்டம், 30 ஆண்டுகளுக்கு மேல நிலத்தை மக்கள் கிட்ட இருந்து, விவசாய நிலங்களை மக்கள் கிட்ட இருந்து வாங்கி பறிச்சுட்டு 600 ஏக்கர் நிலங்களை இந்த அரசாங்கம் பறித்து விட்டது. இந்த திமுக, இந்த அதிமுக உரிய இழப்பீடு கொடுக்கல. 4 ஆண்டுகள் மக்கள் தெருவில் நின்று போராடுறாங்க. ஆட்சியர்கிட்ட மனு, ஏகப்பட்ட போராட்டம், ஆர்ப்பாட்டம். 2024ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதி காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டம் என்று பேசினாங்க. முன்னெடுத்தாங்க, மக்கள் முன்னெடுத்தாங்க. அப்பதான் நாம் தமிழர் கட்சிக்காரங்க நாங்க உள்ள போறோம். மே 9 2024ஆம் ஆண்டு நாம் தமிழர் கட்சி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய தங்கையாக நான் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளும் போது நான் சொன்னேன், எனக்கு கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்பதில் நம்பிக்கை இல்லை, வாங்கி CPCL கதவை உடைப்போம் வாங்க என் அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களை என்று கேட்டேன். இதுவரைக்கும் அந்த போராட்டத்தை கண்டுகொள்ளாத கலெக்டர் 10ஆம் தேதி வந்தான். 10ஆம் தேதி வந்து உங்களுக்கு தேவையான இழப்பீட்டை நாங்கள் தருகிறோம், அந்த ஆகஸ்ட் 31 2024ஆம் ஆண்டுக்குள்ளே நாங்கள் இழப்பீடை தருகிறோம் என்று சொன்னார். 4 ஆண்டு கால மக்கள் போராட்டம் வென்று கொடுத்தது நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சி. நாங்க சொன்னோம், செஞ்சோம். இப்ப நாகப்பட்டினத்தினுடைய பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறை அமைச்சர், காசு வந்துருச்சு, மக்கள் கிட்ட கொடுக்கறதுக்கு என்கிட்ட காசு இருக்கு, ஆனா கடைசியா ஒரு போராட்டத்தை பண்ணி விடு அப்படிங்கிறான். பள்ளி கல்வித்துறையில ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. 12,000 பகுதி நேர ஆசிரியர்கள் தொகுப்பூதியத்தை வாங்கி கொண்டு 13 ஆண்டுகளாக பணி நிரந்தரம் இல்லாம போராட்டம் செய்யறான். பள்ளி கல்வித்துறை அமைச்சர், அதை போய் பாருங்க. உங்க பள்ளி கல்வித்துறையில இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான பள்ளிகளுக்கு கழிவறை சரியா இல்ல, அதை போய் பாருங்க. மக்களை ஏன் போராட போராட தூண்டுறீங்க? நாங்க எப்பதான் வாழ்றது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விக்கு பதில் என்ன வச்சிருக்கீங்க? பதில் என்ன வச்சிருக்கீங்க? இந்த பரந்தூர் விமான நிலையம் 2024ஆம் ஆண்டிலே நாங்கள் விமான நிலையத்தை கட்டிவிடுவோம் என்று இந்திய பாராளுமன்றத்தில் பேசப்பட்டதே. அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கலாம், போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கலாம். ஒரு நாள் போராட்டம் முடிவுக்கு வரும். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சார்ஜ் கோட்டையிலே செந்தமிழன் சீமான் ஆகிய நான் என்ற பதவி ஏற்கும் போது பரந்தூர்ல விமான நிலைய போராட்டத்தை ரத்து செய்யறதுக்கான சாத்தியக்கூறு இருக்கிறது. ஏன் என்று கேட்டால் பரந்தூரிலே விமான நிலையம் என்கின்ற பேச்சுக்கு இடமில்லை என்ற செய்தி உங்களுக்கு வரும், கட்டாயம் வரும். எங்கள் அண்ணன் கையெழுத்து போட்ட உடனே மக்களுக்கு எதிரான அத்தனை விஷயங்களையும் நாங்க ரத்து செய்வோம், தடை செய்வோம். அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
கடைசியாக இறுதி 2 நிமிடம். மறைதந்த வள்ளுவர் சொல்றாரு. மறைதந்த வள்ளுவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு? மணிநீரும் மண்ணும் மலையும் மணிநிழற் காடும் உடையது அரண். நாட்டுக்கு அரண் என்பது மண்வளம், மலைவளம், நீர்வளம், காட்டு வளம் இதெல்லாம் சேர்ந்துதான் ஒரு நாட்டுக்கு வல்லரண் என்று சொல்றார். அடுத்த அதிகாரத்துல சொல்றார், இருப்புணலும் வாய்ந்த மலையும் வருமுலனும் நல்லரனும் நாட்டிற்கு இயல்பு. அப்படின்னு என்ன அர்த்தம்? மேகத்தில் இருக்கக்கூடிய, கருமேகத்தில் இருக்கக்கூடிய நீர்த்துளிகளை எல்லாம் இங்க மழையாக பொழிய வைக்கக்கூடிய அளவுக்கு இங்க நிலவளம் இருக்கணும், காட்டு வளம் இருக்கணும். அந்த பொழிந்த நீர்வளத்தை தேக்கி வைக்கக்கூடிய அளவுக்கு ஏரிகள், குளங்கள், கம்மாய்கள் என்று இங்க இருக்கக்கூடிய நீர்நிலைகள் இருக்கணும். இது ரெண்டும் இருப்பது இரும்புணலும் வாய்ந்த மலையும் வரும்புலனும் வல்லனருக்கு வல்லரன் சொல்றான். இன்னொன்னு சொல்றான், அதே அதிகாரத்தை சொல்றான், ஒரு பசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராது இயல்வது நாடு. ஒரு நாட்டு மக்களுக்கு ஒரு பசி இருக்கக்கூடாது, பசி இருக்கக்கூடாது, தீர்க்க முடியாத நோய் இருக்கக்கூடாது. அதுதான் நாட்டு மக்களுக்கான அழகு. நம்ம நாட்டுல எல்லா வளமும் இருக்கு ராஜா, எல்லா வளமும் இருக்கு. குறிஞ்சி என்பது மலையும் மலை சார்ந்த இடமும். இன்னைக்கு அது வந்து கிரஷருக்கான இடமா மாறிடுச்சு. விழிஞம் ரெண்டாவது பேஸ் கொண்டு வந்துட்டான், விரிவாக்கம் செய்யணும்னு சொல்றான். யாரு?